ஹாய் ஆல், எல்லார் வீட்லேயும் வரலட்சுமி பூஜை வேலை போயிட்டுருக்கும். எங்கள் வீட்லேயும் போயிட்டுருக்கு. ஸோ எல்லா வீடியோவுமே வந்து நம்ம சேனலில் ஒன் பை ஒன்னாக அப்லோட் பண்ணுறேன். வரலட்சுமி நோம்புக்கு தாம்பூலம் கொடுப்பாங்கல்ல, அந்த தாம்பூலம்ல என்னென்ன வைக்கணும்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் உங்க கூட ஷேர் பண்ண போறேன்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தாம்பூலம் வச்சு கொடுக்கறதுக்கு இந்த மாதிரி ஒரு பிளேட் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா ப்ளவுஸ் பிட் மேலே கூட நம்ம வச்சு கொடுக்கலாம். நான் சொல்ல போகிற ஃபர்ஸ்ட் ஒரு நாலு பொருள் மட்டும் ரொம்ப முக்கியமான பொருள். என்னென்னு பார்த்தீங்கன்னா வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், தாலி கயிறு, மஞ்சள் கிழங்கு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மஞ்சள் குங்குமம். இந்த மஞ்சள் குங்குமம் வந்து அவங்க யூஸ் பண்ணுற மாதிரி வாங்கி கொடுங்க. கொஞ்சமாக தலைக்கு வைக்கிறதுக்கு பூ கட் பண்ணி வச்சுக்கலாம். அது ஒரு ரோஸாகவும் இருக்கலாம், இந்த மாதிரி மல்லிகைப்பூ, ஜாதிப்பூ எதாக இருந்தாலும் வச்சுக்கோங்க. இதுக்கப்புறம் சொல்கிற எல்லா திங்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளால முடிஞ்சால் வைக்கலாம். ஒரு ப்ளவுஸ் பிட், கண்ணாடி வளையல், மருதாணி, பொட்டு பாக்கெட், அப்புறம் வந்து சீப்பு. இது இல்லாமல் நிறைய திங்ஸ் கூட இன்னும் நிறைய பேர் வைக்கிறாங்க. தாம்பூலம் பார்த்தீங்கன்னா ஒற்றைப்படை எண்ணிக்கையில் கொடுங்க. 3 பேருக்கு, 5 பேருக்கு, 7 பேருக்கு, 9 பேருக்கு, 11 பேருக்கு முடிஞ்ச அளவுக்கு கொடுங்க.
ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நான் கொடுக்குற தாம்பூலம் ரெடி ஆயிடுச்சு. அனைவருக்கும் மகாலட்சுமியோட அருள் கிடைக்கணும்னு சொல்லி ப்ரே பண்ணிக்கிறேன். Thanks for வாட்சிங். பாய்.